சச்சினின் சாதனையை முறியடித்த இங்கிலாந்து பேட்ஸ்மேன். நான்காவது இன்னிங்ஸில் அதிக ரன்கள் எடுத்த முதல் பேட்ஸ்மேனான ஜோ ரூட். இங்கிலாந்து அணியின் நட்சத்திர பேட்ஸ்மேன் ஜோ ரூட் வரலாறு படைத்துள்ளார். இலங்கைக்கு எதிரான டெஸ்ட் கிரிக்கெட்டில் மேலும் ஒரு சதம் அடித்ததன் மூலமாக ரூட் பல்வேறு சாதனைகளை முறியடித்துள்ளார். லார்ட்ஸ் மைதானத்தில் தற்போது நடைபெற்று வரும் இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் சதம் அடித்த ரூட் நேற்று நடந்த இரண்டாவது இன்னிங்ஸிலும் சதம் விளாசினார். இதன் மூலமாக டெஸ்ட் கிரிக்கெட்டின் நான்காவது இன்னிங்ஸில் அதிக ரன்கள் எடுத்த முதல் பேட்ஸ்மேன் என்ற சாதனையை படைத்துள்ளார். அவருக்கு முன் இந்திய அணியின் முன்னாள் ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கர் தான் இந்த சாதனையை படைத்திருந்தார். சச்சின் டெண்டுல்கர் நான்காவது இன்னிங்ஸில் ஆயிரத்து அறுநூற்று இருபத்தைந்து ரன்கள் எடுத்திருந்த நிலையில் தற்போது ஜோ ரூட் ஆயிரத்து அறுநூற்று முப்பது ரன்கள் எடுத்து சச்சினின் சாதனையை முறியடித்துள்ளார். சச்சினுக்கு அடுத்தபடியாக முன்னாள் இங்கிலாந்து கிரிக்கெட் வீரர் அலஸ்டர் குக், தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் கேப்டன் கிரேம் ஸ்மித் மற்றும் மேற்கிந்திய தீவுகள் கிரிக்கெட் அணியின் முன்னாள் சிறந்த பேட்ஸ்மேன் ஷிவ் நரேன் சுந்தர்பால் ஆகியோரும் நான்காவது இன்னிங்ஸில் அதிக ரன்கள் எடுத்த அடுத்தடுத்த பேட்ஸ்மேன்கள் ஆவர். இங்கிலாந்திற்காக ஐம்பது சர்வதேச சதங்களை அடித்த முதல் இங்கிலாந்து வீரர் என்ற பெருமையையும் ஜோ ரூட் பெற்றுள்ளார். இதுவரை டெஸ்ட் போட்டிகளில் முப்பத்தி நான்கு சதங்கள் அடித்துள்ள ரூட் ஒரு நாள் போட்டிகளில் பதினாறு சதங்களை அடித்துள்ளார். இதன் மூலம் அவர் ஐம்பது சர்வதேச சதங்களை பூர்த்தி செய்துள்ளார். சர்வதேச அளவில் அதிக சதம் அடித்த இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் பட்டியலில் ஜோ ரூட்டிற்கு அடுத்தபடியாக Cook, Kevin Pietersen, Graham Gooch, Andrew Strauss ஆகியோர் உள்ளனர்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.